இப்போ வந்து கொஞ்சம் எள்ளு, வெள்ளை எள்ளுங்க, வெள்ளை எள்ளு கருப்பு எள்ளு எதுனாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக எள்ளு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம மாவை ஆட் பண்ணிக்கலாம். ஹெல்த்தியான பன் தோசை பண்ணியாச்சுங்க. சட்னியோட சேர்த்து பன் தோசையும் பண்ணியாச்சு. அட்டகாசமாக இருக்கும் டேஸ்ட்டு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அன்றைக்கி சூப்பராட்டு இன்ஸ்டன்ட் பிரேக்ஃபாஸ்ட் பண்ண போகிறாங்க. ஒரு கப் ரவை, ஒரு உருளைக்கிழங்கு, ஒரு முட்டைங்க வச்சு சூப்பராட்டு இன்றைக்கி காலைல பிரேக்ஃபாஸ்ட் பண்ண போகிறேன். வீடியோ முழுதும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். முதல் முறையாக பார்க்கதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோலாம் உடனே உடனே உங்களுக்கு அப்டேட் ஆகும். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் இந்த பிரேக்ஃபாஸ்ட் வந்து. நீங்கள் தோசை மாவு இட்லி மாவு இல்லைன்னு கவலையப்படாதீங்க. தோசை மாவு இல்லாத நேரத்தில் சட்டுன்னு பண்ணிடலாம் அஞ்சு நிமிஷத்தில். ரொம்ப ஈஸியும் கூட பண்ணுறது. இதுக்கு ஒரு தக்காளி சட்னி வச்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குங்க டேஸ்ட் வந்து. காரமாக சட்னி வச்சு நம்ம சாப்பிடணும். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு கப் ரவை எடுத்துருக்காங்க. இங்கே வறுத்த ரவை, வறுக்காத ரவை எதுனாலும் எடுத்துக்கலாம். இன்றைக்கி நான் வறுக்காத ரவை தான் எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம அரைச்சி பண்ணலாங்க. வாங்க வீடியோக்குள்ளே எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு கப்பு ரவை எடுத்தாச்சு. ஒரு மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மிக்சிங் ஜாரில் ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டு மூணு பேர் சாப்பிட்லாங்க, அந்தளவுக்கு எடுத்திருக்கேன். இதில் வந்து ஒரு முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். நம்ம ஒரு முட்டையை உடச்சி ஊற்றியாச்சு. அப்புறமா ஒரு பச்சை மிளகாங்க, ஒரு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். கொஞ்சமாக சீரகங்க, ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் தூளுங்க. ஒரு உருளைக்கிழங்க நம்ம கட் பண்ணி போட்டுக்கலாம். உருளைக்கிழங்கு போட்டு பண்ணும்போது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்குங்க. குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டுக்கோங்க, அப்போ தான் நல்லா அரைப்படும். ஆஃபீஸ் போகிறவங்க, பேச்சுலர் பசங்களாம் கூட ரொம்ப ஈஸிங்க பண்ணுறது. காலையில் எழுந்திரிச்சோமா, ரவையை அரைச்சோமா, ஊற வச்சோமா, தோசை சுட்டோமா, சாப்பிட்டோமா, ஆஃபீஸ் கிளம்புனோமான்னு இருக்குங்க. இப்போ எல்லாத்தையும் கட் பண்ணியாச்சு. ஒரு உருளைக்கிழங்கு இதை மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிடலாம். கொஞ்சமாக புளிப்புக்கு தயிர் ஆட் பண்ணிடலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் தயிர் ஆட் பண்ணிடலாம்.
தயிர் ஆட் பண்ணியாச்சு. கொஞ்சமாக நம்ம அரைச்சிட்டு அப்புறமா தண்ணி விட்டு அரைச்சிக்கணுங்க. நல்லா அரைச்சாச்சு. இப்போ தண்ணி விட்டு அரைச்சிக்கிடலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சிக்கோங்க. நம்ம திக்காக தான் எடுக்க போகிறோம். காணலன்னா ரெண்டாவது ஊற்றிக்கிடலாம். நல்லா சாப்பிட்டு அரைச்சிருச்சுங்க. ஒரு பவுலில் ஆட் பண்ணிடலாம். இந்த மாதிரி ஒரு மிக்சிங் பவுலில் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா சாஃப்டாக அரைச்சிக்கணுங்க. கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூனுக்கான தண்ணி விட்டுக்கோங்க. ரொம்ப தண்ணி விடாதீங்க. தண்ணி விட்டாச்சு. ரெண்டு ஸ்பூன் தண்ணி விட்டு மிக்சி ஜாரை கழுவி ஊற்றியாச்சுங்க. ஒரு பிளேட்டை வச்சு மூடி வச்சுக்கலாங்க. இது கூட தேவையான பொருள் வந்து ஒரு கேரட்டு துருவி போடணுங்க. கேரட் வந்து துருவி போட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். எந்த வெஜிடபிள்னாலும் போடலாம். முட்டைக்கோஸ் போடலாம், நீங்கள் கேரட் போடலாம், பீன்ஸு எது வேணாலும் துருவி போட்டுக்கலாங்க. சுரைக்காய் போட்டுக்கலாம், சவு சவுக்கு காய் போட்டுக்கலாம், பூசணிக்காய் பரங்கிக்காய்ன்னு சொல்லுவாங்க பாருங்கள், அது போடலாம். எல்லா வெஜிடபிளுமே நம்ம சேர்த்து சாப்பிடலாங்க. குழந்தைகள்லாம் வெஜிடபிள் சாப்பிட மாட்டேன்னு அடம் பிடிப்பாங்க. அவங்களுக்கு இந்த மாதிரி பண்ணி போட்டு கொடுங்க. இப்போ கேரட் வந்து நம்ம துருவி எடுத்தாச்சுங்க. ஒரு கேரட் எடுத்துருக்கேன். அப்புறமா ஒரு வெங்காயங்க. வெங்காயத்தை வெங்காயத்தை வந்து தோலை சீவிட்டு கழுவி எடுத்துட்டேன். பொடிசாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. எல்லாமே டேஸ்ட் வந்து நம்ம சேர்க்குற பொருள்களில் தாங்க இருக்குது. எப்போதும் தோசை இட்லி சாப்பிட்டு போர் அடிக்கும். போர் அடிக்கிற நேரத்தில் இந்த மாதிரி பண்ணி சாப்பிடுங்க. பண்ணி சாப்பிட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்கங்க, எப்படி இருந்துச்சு எப்படி வந்துச்சுங்க. அதை யாருமே கமெண்ட்ஸே பண்ண மாட்டேங்கிங்க.
நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு உங்களுக்காண்டி வீடியோ எடுத்து போடுறோம். சரி, தெரியாதவங்க பண்ணி சாப்பிடட்டும் அப்படின்னு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். டிஃப்ரெண்ட்டாட்டு பண்ணி சாப்பிடுங்க. சாப்பிட்டுட்டு எப்படி வந்துச்சுங்கிறதையும் கமெண்ட்ஸ் பண்ணுங்க. கேரட்டையும் நம்ம வெங்காயத்தையும் ஆட் பண்ணிடலாம். பச்சை மிளகா வந்து நான் போட்டு அரைச்சிட்டேன், அதனால் போடாண்டாம். மல்லித்தழை போட்டுக்கலாம். கொஞ்சமாக சட்னியில் போட்டுக்கலாம். இந்த மாதிரி சாப் பண்ணி போடுங்க பொடிசாட்டு. மல்லித்தழை போட்டாச்சு. கருவேப்பிலை தழை கொஞ்சோண்டு போட்டுக்கலாம். கருவேப்பிலை தழையும் போட்டாச்சுங்க. இப்போ உப்பு ஆட் பண்ணிடலாம். மாவுக்கு தகுந்தபடி உப்பு ஆட் பண்ணியாச்சு. ஒரு பிஞ்சு அளவுக்கு சோடாங்க, சோடாவும் ஆட் பண்ணியாச்சு. இப்போ சோடா எல்லாமே ஆட் பண்ணியாச்சு. இதில் ஒரு துண்டு இஞ்சி வந்து நம்ம துருவி போட்டுக்கலாங்க. இஞ்சி போட்டிங்கன்னா உங்களுக்கு சாப்பாடு வந்து டைஜஸ்ட் ஆயிருங்க. எல்லா சாப்பாட்லையுமே இஞ்சி துருவி போட்டுக்கோங்க. இந்த நெஞ்ச கரிப்பு புளிச்சாப்பெல்லாம் எடுக்காது. இஞ்சியும் துருவி போட்டாச்சுங்க. இதில் தேவையான பொருள் எல்லாமே நம்ம ஆட் பண்ணிட்டோம். ஒரு பத்து நிமிஷம் ஊறட்டும். நம்ம அதுக்குள்ளே தக்காளி சட்னிக்கு நம்ம வதக்கி எடுத்துக்கலாங்க. சட்னிக்கு வந்து கொஞ்சம் மல்லித்தழை வச்சுருக்கேன். நம்ம காரத்துக்கு தகுந்தபடி பச்சை மிளகாய் எடுத்துக்கணுங்க. அதில் சுள்ளுன்னு வச்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு நாலு தக்காளி பழம் எடுத்திருக்கேன். இதை வந்து மூட்டை கட் பண்ணி எடுத்துக்கலாம். எப்போதுமே தக்காளி பழத்தில் மூட்டை கட் பண்ணி எடுங்க. இந்த கல்லடப்பு வரும்னு சொல்லுவாங்க அந்த மூட்டை சாப்பிட்டாக்கியா. எந்த சாப்பாட்லையுமே ஆரோக்கியமே இல்லைங்க. நம்ம பண்ணி சாப்பிட்ற சாப்பாடை நம்ம ஆரோக்கியமாக பண்ணி சாப்பிடுவோம். கடையிலலாம் சாப்பிடாதீங்க. கடையிலெல்லாம் அப்படியே போட்டு அப்படியே பண்ணுவாங்க, சுத்தமாகவே இருக்காது. பாதி உடம்பு கெட்டு போகிறது கடையில் சாப்பிட்றது தாங்க.
இப்போ தக்காளியும் கட் பண்ணி எடுத்தாச்சு. இதில் கொஞ்சம் பொட்டுக்கடலை போட்டு நம்ம வதக்கி அரைச்சி எடுத்துக்கிடலாம். அவ்வளோதாங்க. சட்னிக்கு வெங்காயம் போடாமல் இன்றைக்கி தக்காளி போட்டு வைக்க போகிறேன். சட்னி வைக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு கடாய் அடுப்பில் வச்சுக்கோங்க. அடுப்பு ஆன் பண்ணியாச்சு. கடாய் நல்லா காஞ்சிருச்சுங்க. எண்ணெய் ஆட் பண்ணிடலாம். எண்ணெய் ஆட் பண்ணியாச்சு. இப்போ தக்காளி ஆட் பண்ணிடலாம். உங்களுக்கு சட்னிக்கு தகுந்தபடி ஆட் பண்ணிக்கோங்க. மிளகா வந்து ரெண்டாக கட் பண்ணி போட்டுக்கலாம். முழுசாக போட்டால் நமக்கு வந்து வெடிச்சிருங்க, மேலே தெரிச்சிரும் எண்ணெயில் இருந்து. அதனால் இந்த மாதிரி லேசாக கட் பண்ணி போடுங்க. தக்காளியை வதக்கிக்கிடலாம். சட்னிக்கு தகுந்தபடி உப்பு போட்டுக்கிடலாம். தக்காளியும் வதங்கிரும். சட்னிக்கு உப்பு போட்டாச்சு. கொஞ்சம் வதங்கட்டும். தக்காளி ஓரளவுக்கு வதங்கிருச்சுங்க. ஒரு நாலு பல்லு பூண்டு போட்டுக்கிடலாம். கொஞ்சமாக மல்லித்தழை, ஒரு துண்டு இஞ்சிங்க. இப்போ வதங்கிருச்சு. நம்ம பொட்டுக்கடலை போட்டுக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் பொட்டுக்கடலை போட்டிருக்காங்க. இங்கே இது கூட தேங்காய் வேணாலும் தேங்காய் ஆட் பண்ணிக்கிடலாம். பொட்டுக்கடலை போட்டு போட்டாலே நல்லாயிருக்குங்க சட்னி வந்து. பொட்டுக்கடலை வந்து வறுத்த கடலை தாங்க. சூடானா போதும். இந்த ஹீட்லேயே நமக்கு நல்லா சூடாயிரும். அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஒரு பாத்திரத்தில் நம்ம எடுத்து வச்சுக்கலாங்க. அடிக்கனமான கடாயி ஆறதுக்கு லேட்டாகும். வேற ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுட்டு நம்ம ஆற வச்சோம்னா சீக்கிரம் ஆறிடும். அர்ஜென்ட்டாக நம்ம அரைக்கணும் அப்படின்னா ஃபேன் காற்றுல வச்சு அரைச்சிக்கோங்க. இல்லாட்டா ஒரு அஞ்சு நிமிஷத்தில் ஆறிடுங்க. ஆறட்டும் நம்ம அரைச்சிக்கலாம். தக்காளி நல்லா ஆறிடுச்சுங்க. நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் நெரு நெருன்னு அரைச்சிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது சட்னி, திக்காக தான் இருக்கணும்.
இப்போ நல்லா அரைச்சாச்சுங்க சட்னியை. இந்த மாதிரி ஒரு பவுலில் ஆட் பண்ணிடலாம். அருமையான தக்காளி சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க. இதுக்கு ஒரு தாளிசம் போட்டுக்கலாம். தாளிக்காமலும் சாப்பிடலாம். நீங்கள் தாளிக்கணுன்னா தாளிச்சிக்கோங்க. நான் தாளிசம் பண்ண போகிறேன். தாளிசம் பண்ணதுக்கு ஒரு கடாய் அடுப்பில் வச்சுக்கலாம். அடுப்பை ஆன் பண்ணியாச்சு. ஒரு கரண்டி எண்ணெய் ஆட் பண்ணிடலாம். இப்போ கடுகு ஆட் பண்ணிடலாம். கடுகு அரை டீஸ்பூன். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. ரெண்டு வரமிளகா ஆட் பண்ணிடலாம். கருவேப்பிலை ஆட் பண்ணியாச்சுங்க. இப்போ தாளிசம் ரெடி ஆயிடுச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. சட்னியில் ஆட் பண்ணிடலாம். சூப்பரான சட்னி ரெடிங்க. Yummy yummy chutney ready. பண்ணாப்பம் சுட்டுக்கிடலாம். சட்னியை மூடி வச்சுட்டு நம்ம மாவை மிக்ஸ் பண்ணிடலாங்க. மாவு நல்லாவே திக்காக்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்க. ஏன்னா ரவை வந்து கொஞ்சம் திக்னஸ் கொடுக்குங்க. அதனால் ஃபஸ்ட்டே தண்ணி நிறைய ஊற்றிடாதீங்க. காணுமான்னு பார்த்துட்டு நம்ம கடைசியில் ஆட் பண்ணணுங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ கொஞ்சமாக நம்ம தண்ணி ஆட் பண்ணிடலாம். ஒரு கால் டம்ளர் ஊற்றிக்கோங்க. நீங்கள் தோசையாக சுடணும்னா கொஞ்சம் தண்ணி போல் ஊற்றிக்கோங்க. நான் அப்படியே பன் தோசை மாதிரி கோரி வைக்க போகிறேங்க. ரொம்ப திக்காக இருந்தாலும் சாஃப்டாக இருக்காது, கல் மாதிரி இருக்கும். அதனால இந்த அளவுக்கு திக்காட்டு வச்சுக்கோங்க. இப்போ நம்ம கடாயில் ஊற்றி எடுத்துக்கலாம். கடாயிலையும் ஊற்றலாம், தோசை தவாலையும் ஊற்றலாம். அன்றைக்கி கடாயில் ஊற்றி தான் எடுக்க போகிறேன். இப்போ சட்னிக்கு வதக்குன கடாயவே நம்ம கழுவி அடுப்பில் வச்சுக்கிடலாங்க. நல்லா அடிக்கடமான கடாயினா இன்னும் நல்லா வேகும். அதனால் நல்லா இரும்பு கடாயை வச்சுக்கோங்க. அல்ல நான்ஸ்டிக் கடாய் இருந்ததுன்னா இந்த மாதிரி கிடுக்கி இருக்குது பாருங்கள், கறி தாளிக்கிற கிடுக்கி, இதுலேயும் போட்டு எடுக்கலாம் நீங்கள். அன்றைக்கி இந்த குழி கடாயில் தான் ஊற்ற போகிறேன். இப்போ கடாய் வந்து நல்லா ஹீட் ஆயிடுச்சு. கொஞ்சம் எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். ஓரத்தில் அப்படி ஊற்றிக்கோங்க. இப்போ வந்து கொஞ்சம் எள்ளு, வெள்ளை எள்ளுங்க, வெள்ளை எள்ளு கருப்பு எள்ளு எதுனாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக எள்ளு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம மாவை ஆட் பண்ணிக்கலாம்.
இந்த மாதிரி மாவை ஆட் பண்ணிக்கோங்க. மூடி வச்சுக்கிடலாம். அடுப்பை வந்து மீடியம் ஸ்பீடில் வச்சுக்கோங்க. பொறுமையாக வேகணும். வெந்துருச்சான்னு பார்க்கலாங்க. சூப்பராக வந்திருக்கு. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் பார்க்கறதுக்கு. திருப்பி போட்டாச்சு. மூடி வச்சுக்கிடலாம். வெந்திருக்கான்னு பார்க்கலாங்க. சூப்பராக வந்திருக்கு. நம்ம எடுத்துக்கலாம். அருமையான பன் தோசை ரெடிங்க. எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள். புசு புசுன்னு. அடுத்தது இன்னொன்று போட்டுக்கலாம். எள்ளு வேணால் நீங்கள் போட்டுக்கோங்க, இல்லாட்டா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. கர்ப்பிணி பெண்கள்லாம் எள்ளு எடுக்காதீங்க. நார்மலாக இருக்கவங்க சேர்த்துக்கோங்க. எள்ளு சாப்பிட்றது ரொம்ப நல்லது. எள்ளு கொஞ்சோண்டு ஆட் பண்ணிக்கலாம். ஊற்றி நம்ம அப்படியே வச்சிடணுங்க, ஸ்ப்ரெட் பண்ணக்கூடாது. இப்போ வெந்துருச்சான்னு பார்க்கலாங்க. வெந்துருச்சு பாருங்கள், சூப்பராட்டு. திருப்பி போட்டுக்கலாம். முட்டை சாப்பிடாதவங்கன்னா முட்டையை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் முட்டை எடுக்க மாட்டாங்க. முட்டை எடுக்காதவங்க முட்டை இல்லாமலும் பண்ணலாங்க. இப்போ கொஞ்சம் வேகட்டும், நம்ம எடுத்துக்கலாம். வெந்திருக்கும், நம்ம எடுத்துருக்கலாம். வெந்துட்டுங்க, எடுத்துக்கலாம். அருமையான பன் தோசை ரெடிங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். தேவையுள்ள நேரம் நம்ம சுட சுட பண்ணி சாப்பிட்டுக்கலாம். ஹெல்த்தியான பன் தோசை பண்ணியாச்சுங்க. சட்னியோட சேர்த்து பன் தோசையும் பண்ணியாச்சு. அட்டகாசமாக இருக்கும் டேஸ்ட்டு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பர் டேஸ்ட்டில் பன் தோசை ரெடிங்க. ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் மார்னிங். காலையில் நீங்களும் இந்த மாதிரி பிரேக்ஃபாஸ்ட் பண்ணுங்கள். டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். சாப்பிட்டு பார்க்கலாங்க. பன் தோசை வந்து எவ்வளோ சாஃப்டாக பஞ்சு மாதிரி வந்திருக்கு பாருங்கள். சூப்பராக வந்திருக்குங்க. பஞ்சு மாதிரி இருக்குது பார்க்கறதுக்கு. நல்லா சாஃப்டாக இருக்குங்க. இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். சாப்பிட்டு பார்க்கலாம். சூப்பராகிட்டு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட்டுங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். பன் தோசை வந்து பண்ணு மாதிரி இருக்குங்க, சாஃப்டாட்டு. சாப்பிட்டு பார்க்கலாம்.
வேறு லெவலில் இருக்குங்க டேஸ்ட் வந்து. ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். உண்மையிலே டேஸ்ட் அட்டகாசமாக இருக்குது. நல்ல பஞ்சு போலேயும் இருக்குது. யாருமே வேண்டான்னு சொல்ல மாட்டாங்க, அடிக்கடி பண்ணி கேட்பாங்க. இதே மாவில் நீங்கள் பணியார குழியிலையும் விட்டு எடுக்கலாம், தோசையாகவும் பண்ணலாங்க. சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.